Hi my dear friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. கோவிட் அப்படிங்கிறதுனால வீட்டில் இருந்துக்கிட்டே லேப்டாப் வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன சேலரி பேக்கேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அமேசான்லேருந்து டேரெக்டாக ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. ஹெச்ஆர் பண்ணுறதுனால இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, ரொட்டீனாகவே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறைய வருது. ப்ரைவேட் எனக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நான் வந்து ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணி அமௌண்ட் பே பண்ணி ஏமாந்துட்டேன், டேட்டா என்ட்ரிக்குன்னு சொல்லிட்டு அஞ்சாயிரரூபா கேட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாந்ததாக தான் நிறைய பேர் சொல்கிறீங்க. தயவு செய்து இந்த இடத்துல ஏமாத்துக்கிறவங்க ஏமாத்துட்டு இருக்கவங்க வந்து அதிகமாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம எந்த அளவுக்கு ஏமாறுறோமோ அந்த அளவுக்கு ஏமாத்துறவங்க வளர்ந்து கொண்டு தான் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு ரியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஜாப் வந்து ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா அது நூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான கம்பெனி அப்படின்னா அப்ளை பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்க மாட்டாங்க. உள்ளே என்ட்ரி ஆகிற வரைக்கும் எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஓகேங்களா? அப்படி ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் அப்ளை பண்ணீங்கன்னா மட்டும்தான் அது ரியல் கம்பெனி. ஒரு ஜாப்புக்காக நீங்கள் வந்து சில ஒரு அமௌண்ட் கொடுத்து நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா அது நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஃபேக்கான கம்பெனியாக தான் இருக்கும். அதில் எல்லாருமே வந்து தெளிவாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி நம்ம சேனலில் போடுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணப்பட்ட ஜாப் அப்டேட்டை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ரியலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இதில் பிளேஸ்மெண்ட்டில் உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே இன்டர்ன்ஷிப் ஜாப்ஸாக இருக்கட்டும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸாக இருக்கட்டும், மல்டிபிள் ஓப்பனிங்ஸ் நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து போட்டுட்ருக்கிறோம். ஃப்ரீ ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். லிங்க்ஸ் வந்து எக்ஸ்பீரி ஆயிடுச்சு அப்படின்னா அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் இன்றைக்கி அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த லிங்க் கூட ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரி ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த ஜாப்புக்கு வந்து கஸ்டமர் வந்து சாரி ஹெச்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த லிங்க் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமேசான்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்ன போஸ்டிங் வந்து உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா விர்ச்சுவல் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் வந்து பண்ணுறாங்க. இது வந்து ஒரு அஞ்சு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், புனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு விதமான லொக்கேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த அஞ்சு விதமான லொக்கேஷன்லேருந்து ஹையர் தான் பண்ணுறாங்களே தவிர நீங்கள் அங்கே போயிட்டு ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா கோவிட் அப்படிங்கிறதுனால நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம். இது வந்து ஒரு பேன் இண்டியா தான். டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி அமேசானே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒய்ஃபையும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கான அஃபீஷியல் லிங்க், அப்ளை பண்ணுற லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட் லிங்க்கில் நான் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இந்த ஜாப் உங்களுக்கு வந்து சூட் ஆகுது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஒவ்வொரு ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு விதமான எஜுகேஷன் கொடுத்துருக்காங்க, சேலரி பேக்கேஜ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இந்த விர்ச்சுவல் கஸ்டமர் சர்வீஸ் அப்படிங்கிற அந்த போஸ்டிங்கை நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Tenth twelfth degree diploma படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல குவாலிஃபிகேஷன் ரெக்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Tenth twelfth any graduate post graduate eligible to அப்ளைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புளுமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷராக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஏகப்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா excellent communication skill, written skill, verbal skill இருக்கணும். Ability to communicate correctly and clearly will be customer. Customer கிட்ட வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி நல்லா வந்து பேச தெரியும். எக்ஸலண்ட் டாக்குமெண்ட் ஸ்கில் இருக்கணும், குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், அவைபிலிட்டி கனெக்டிவிட்டி உங்ககிட்ட இருக்கணும். இந்த மாதிரி பே பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேல்ஸில் நீங்கள் வந்து எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கணும். இதில் வந்து சேல்ஸ் கிடையாது, எந்த ஒரு டார்கெட்டும் கிடையாது. கஸ்டமர் பேசக்கூடிய அந்த டவுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளியர் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களோட ஒர்க். ஓகேங்களா? கம்பெனிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேப்டாப்ஸ் இதெல்லாம் வந்து அவைலபிளாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் ஸ்கில் வந்து கம் மஸ்ட்டாக வந்து இருக்கணும். அது என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Ability use a desktop computer system, உங்களுக்கு Windows except Microsoft Outlook, M S Office, internet export இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அட்வான்டேஜ் லெவலாக அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா domes domestic understanding of the internet, Amazon dot com website, computers mostly அந்த அமேசானில் பற்றின நாலேஜ் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக இதில் வந்து இன்டர்வியூ டெஸ்ட் எடுப்பாங்க. இன்டர்வியூ டெஸ்ட்டில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களை வந்து ஃபில்டர் பண்ணி தான் ஜாபுக்கு வந்து ஹையர் பண்ணுவாங்க. அதனால் எல்லா எடுத்த உடனே எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் தான். அப்ளை பண்ணி வைங்க, உங்களுக்கு வந்து மெயில் வரும், கால் வரும். இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூவில் பேசிக்கான கொஸ்டின் தான் கேட்பாங்க. சேல்ஸ்னால் என்ன, கஸ்டமர்ஸ் பற்றின நாலேஜ் கேட்பாங்க. அமேசானில் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, அமேசானோட ஃபவுண்டர் யார், அமேசான் வந்து எத்தனை வருஷமாக இந்தியாவில் இருக்குது, அமேசானில் எந்தெந்த கண்ட்ரிலாம் அமேசான் இருக்குது, அமேசானில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது, இந்த மாதிரி பேசிக் அமேசானை பற்றி தான் கேட்பாங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து நாலேஜ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கஸ்டமர் ஃபோக்கஸ், கஸ்டமர் ஃபோக்கஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் எல்லாமே இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஸ்கில்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து திறமைகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அபவுட் அப்ளை அமேசானை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்லிகிட்டே இருந்தேன்னா வீடியோஸ் வந்து லென்த் ஆயிரும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே, இந்த ஜாப் வந்து சூட்டபிளாக இருக்குது எனக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து இந்த இடத்துல அப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் இந்த டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிருக்கு பாருங்க. இந்த இடத்துல I am not a robot அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கொடுங்க. அப்ளை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் தான் அப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் மொபைல் ஃபோன் இருந்துச்சுனாலே இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து லேப் உங்களுக்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே. இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்கும். இன்டர்நெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் தனியாக கொடுப்பாங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அவுட்புட்டு நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட்ஸாக இருக்கும். ஆன் ஸ்பாட் இன்டர்வியூ டெஸ்ட்டு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய contact number, alternate contact number, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, இன்றைக்கி ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துக்கோங்க. லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மதர் லாங்குவேஜ் நீங்கள் என்னவோ அதை வந்து கொடுங்க. இந்த இடத்துல தமிழுமே இருக்குது, அதனால் தமிழ் அப்படிங்கிற நீங்கள் கொடுத்துக்கலாம். மதர் இந்த இடத்துல பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பிகினரா இல்லை நோவா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய இது எதுவோ அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் மென்ஷன் your speaking சொல்லிட்டு மதர் டங் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு இருக்கு. பிகினிங்னா பிகினிங் சொல்லிட்டு கொடுத்துருங்க, நோனா நோன் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் லாங்குவேஜ் எது, நீங்கள் வந்து என்னவா வந்து பார்த்தீங்கன்னா பேசுவீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் அந்த இடத்துல கொடுக்கணும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சு தமிழ் தெரியுது அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது லாங்குவேஜ் வந்து கேட்டிருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி மென்ஷன் பண்ணணும். இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அப்படி கீழே வந்துருங்க. இந்த இடத்துல நீங்கள் வந்து டிசபிள் இருக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னா கொடுங்க, இல்லை நோனா நோன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்தியன் சிட்டிசனான்னு கேட்டிருக்காங்க. இந்தியானா இந்தியா கொடுங்க, இல்லை அதர்னா அதர்னு கொடுத்துக்கோங்க. அட்ரஸ் நீங்கள் கரண்ட்டாக எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ உங்களுடைய ஆதார் கார்டு உங்களோட ரெசியூம்லாம் அட்ரஸ் எப்படி இருக்கோ அந்த அட்ரஸ் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிட்டு கரண்ட்டாக நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அந்த சிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் அந்த சிட்டியை வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கரண்ட் ஸ்டேட், எந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் வந்து இப்போ இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறனால தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். பின்கோடு வந்து உங்களுடைய பின்கோடு வந்து என்டர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா please confirm your currently location mention in job description சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து எஸ் அப்படின்னா கொடுங்க, இல்லைனா நோனா நோன் கொடுங்க. அதாவது not willing reel relocate அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இல்லையா, அதை வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ரெஃபரல் டீட்டெயில்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, இதெல்லாம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஹையஸ்ட் எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னவா படிச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து டென்த்துனா டென்த்து கொடுங்க, டுவெல்த்து, த்ரீ இயர் டிப்ளமோ இருக்குது, அண்டர் கிராஜுவேட் இருக்குது, போஸ்ட் கிராஜுவேட் இருக்குது. நீங்கள் மாஸ்டர் டிகிரி படிச்சிருந்தாலும் அந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதை வந்து கொடுத்துக்கோங்க. என்ன டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தனியாக மேஜராக எடுத்து படிச்சிருப்பீங்க இல்லையா, எம்டெக்னா எம்டெக் கொடுங்க, எம்பிஏனா எம்பிஏ கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு எந்த இயரில் வந்து பாஸ் பண்ணீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணியிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓப்பனில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட அப்ளை பண்ணுங்கள், தப்பு தப்பு கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷுன்னு கொடுங்க. இல்லை ஆல்ரெடி எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணியிருக்கிறேன், டெலிகாலர் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதர் டீட்டெயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் இந்த மாதிரி பேசிக் விஷயங்கள்லாம் கேட்பாங்க. அது எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை நோன் கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், நீங்கள் எப்படி கொடுக்கணுமோ அதை வந்து கொடுத்துக்கலாம். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், பேன் கார்டு உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும், இ ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருக்கணும், உங்களுடைய ஃபோட்டோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஜென்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு கோட் ஷூட் போட்டு டை கட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஃபோட்டோ போஸ்ட் பண்ணுங்கள். லேடிஸாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபோட்டோ நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் I agree அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐ அக்ரின்னு கிளிக் பண்ணுங்கள். இது எல்லாமே ரீட் பண்ணுங்கள். டைம் கிடைச்சா கண்டிப்பாக அதை ரீட் பண்ணுங்கள். எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்த கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுதான் அப்ளிகேஷனோடைய ப்ரொசீஜர். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே இந்த வந்து பார்த்தீங்கன்னா கேட்கல, ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டியோடு நான் சந்திக்கிறேன். Thank you.